ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று ஜனவரி 27ஆம் தேதி மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய பிரதோஷம். இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பிரதோஷ நாளில் நீங்கள் தவற விடாமல் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், அதாவது நீங்க தினமும் செய்யக்கூடிய விஷயங்களை விட்டுருங்க, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டுல இந்த ஒரு விஷயத்த இரவு தூங்கும் போது தலைவாணி கடியில எடுத்து வச்சு தூங்குங்க. இன்னைக்கு ஒரு நாள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களுடைய தலைவாணிக்கு அடியில் நீங்கள் எடுத்து வைத்து தூங்குவது மூலியமாக உங்க வாழ்க்கையில் வீட்டில் ஏற்படக்கூடிய சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமான முழுமையான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். நீங்கள் இது நாள் வரைக்கும் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் மனசை போட்டு ரொம்ப குழப்பி கஷ்டப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். உங்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத சில துன்பங்கள் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கும், அதற்கும் தீர்வு கிடைக்கும். இன்னைக்கு ஒரு நாள் இரவு ராத்திரி நீங்க இதை தலைவாணிக்கு அடியில வைக்கிறதுங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே இருக்கும். இன்று ஒரு நாள் நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் என்னங்க மாற்றத்தை ஏற்படுத்த போதுன்ற கேள்விதான் உங்களுக்கு வரும். ஆனா இந்த பிரதோஷ நாட்கள்ல இரவு தூங்கும் போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தலைவாணிக்கடியில வைக்கிறதுங்கிறது நீங்க வாழ்க்கையில கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனையா இருந்துச்சோ அது அந்த சிவபெருமான் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதுன்றதை ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை விஷயங்கள் மாறவே மாறாது, இது எல்லாமே என்னுடைய சின்ன வயசுல இருந்து அப்படியே தான் இருக்கு, இனி இதற்கெல்லாம் மாற்றுவதற்கான வாய்ப்புகளே கிடையாதுன்னு நீங்க நினைச்சாலும் அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. நீங்க எதெல்லாம் உங்களுக்கு தொல்லை பிரச்சனை நினைச்சீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில பார்ப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில இது முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நம்பவில்லை என்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். இதை செய்வதற்கு யாரும் கஷ்டப்படவும் தேவையில்லை. கடினமான விஷயங்களை நீங்க செய்யணும்னு அவசியமும் கிடையாது. ஆனா ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையினுடைய ஆட்டத்தையே முழுவதுமாக மாற்றி அமைத்துவிடும். அதற்காகவாவது இன்னைக்கு ஒரு நாள் நீங்க எல்லா விஷயத்தையும் ஓரமா வச்சுட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. சரி, இன்னைக்கு ராத்திரி நீங்கள் தூங்கும்போது தலைவாணிக்கடியில் வைத்து தூங்க வேண்டிய அந்த ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் என்ன, இதை யாரெல்லாம் இன்று இரவு தூங்கும் போது தலைவாணிக்கடியில வச்சு தூங்கலாம் அப்படின்ற கேள்வி இருந்துச்சுன்னா அதை தெளிவாகவே நான் சொல்றேன். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவர்கள் செய்யலாம். ஆனா இதை முக்கியமா இவர்கள் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா பலன் பெறும்ன்றது யாருன்னு நான் சொல்றேன். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வைத்தும் குழந்தைகளை வைத்தும் இன்றிரவு தூங்கும் பொழுது இதை தலைவாணிக்கடியில வச்சு தூங்குனீங்க அப்படின்ற போது கண்டிப்பா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படும். பெண்களை விட குழந்தைகள் இரவு தலைவாணிக்கடியில வச்சு தூங்குறாங்க அப்படின்னா எதெல்லாம் இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு பெரும் அளவிலான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு, வருத்தத்தை கொடுத்துச்சோ அதற்கான தீர்வுகள் என்பதும் முற்றிலுமாக கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பார்க்கறதுல தவறுகள் இல்லை. என்னுடைய கருத்துப்படி இன்று ஒரு நாள் மட்டுமாவது நீ இதை செஞ்சு பாருங்க. தினமும் இதை செய்ய சொல்லி யாரும் உங்களை கட்டாயப்படுத்த போறது கிடையாது. யாரும் இப்படிப்பட்ட விஷயமும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த பிரதோஷ நாட்கள்ல இதை தவற விடுறது உங்களுக்கு தாங்க மிகப்பெரிய அளவில் பின்னடைவுகளை ஏற்படுத்தும். இந்த பிரதோஷ நாட்களில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தலைவாணிக்கு அடியில் வைக்கிறது மூலியமா ஆயுசுக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் செல்வத்தாலான முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நடக்க போகுது. இனி எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரி, அப்படி என்னதான் நீங்க உங்களுடைய வீட்டுல இன்னைக்கு தூங்கும்போது தலைவாணி கலக்கணும்னு கேட்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்படிப்பட்ட ஒரு பொருள், ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. துணியா இருக்கலாம், இல்ல பேப்பரா இருக்கலாம், ஏதோ ஒன்று எடுத்துட்டு அதுல நீங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு விபூதி, உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய திருநீர் தான் சொல்றேன், அதை நீங்க அதுல போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டா போதும், ரொம்ப அதிகமா போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க அதுல விபூதியை போட்டதுக்கு அப்புறமா இரண்டாவதாக இந்த ஒரு பொருளையும் நீங்க போட்டுக்க வேண்டும். அதாவது வச்சிடணும். அதோட சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விபூதி சேர்த்த இடத்துல நீங்க ஒரு துண்டு சுக்கு இருக்கு பாத்தீங்களா, சுக்கு, இஞ்சி கிடையாதுங்க, இஞ்சிக்கும் சுக்குக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கு, வித்தியாசம் இருக்கு. ஒரு துண்டு சுக்கு மட்டும் எடுத்து நீங்க அதை தலைவாணி கடியில வச்சிருங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க தலைவாணி கடியில வச்சு இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் தூங்குவது மூலியமாக உங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் எந்தெந்த இடத்துல பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் நீங்கள் அதிகமாக சந்தித்தீங்களோ அதே இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளாகவும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு ஒரு நாள் தான் நீங்க செய்ய போறீங்க, இதை தினமும் செய்ய போறது கிடையாது. அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுல நீங்க தூங்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு திருநீர், அதுக்கப்புறம் ஒரு துண்டு சுக்கு, ரெண்டையும் எடுத்து தலைவாணிக்கல்ல வச்சு மறந்துடாம தூங்குங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க இது வச்சு தூங்குறது மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க நம்ப முடியாத அளவுக்கு செல்வங்களையும் செல்வத்தாலான முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். இதை நீங்க தினமும் செய்ய முடியாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வச்சு தூங்குன இந்த ரெண்டு பொருட்களையும் எடுத்து காலை எழுந்த உடனேயும் அதை எடுத்து உங்களுடைய பூஜையர்ல வச்சிருங்க. நீங்க பூஜையர்ல குளிக்கிறதுக்கு முன்னாடி போய் வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா வைக்கலாம், தவறுகள் கிடையாது. இந்த ஒரு பொருள் உங்களுடைய பூஜையர்ல வச்சதுக்கு அப்புறமா நாளைய தினத்திலேயோ அதுக்கப்புறமாச்சு எனக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும், இல்ல வீட்டுல தீபம் ஏற்றினதுக்கு அப்புறமா மாலை நேரங்கள்ல எடுத்து நீங்க ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு கீழே போட்டுருங்க. இதை மட்டும் நீங்க சரியா செஞ்சு முடிங்க. உங்களுடைய வீட்டுல அத்தனை செல்வங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தியும் இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் இதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்ல, இப்போ ஒரு நாள் நீங்க முடிவு செய்து செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை பலன்களையும் ஏற்படுத்தி நன்மைகளை அமைத்து கிடக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போ வரைக்கும் எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை என்றாலும் பரவாயில்ல, இதை எப்படியாவது நீங்க இந்த ஒரு நாள், அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நான் இன்னைக்கு நீங்க செஞ்சு பாருங்க. இன்று இரவு முடிவதற்கு முன்பாக செய்யுங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்குமே நீங்க சந்தித்திருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை உங்களுக்கானதாக மாற்றி கொடுக்கும். ஒரு முழு மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை யார் செஞ்சு வந்தாலும் சரிங்க, அவர்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடியதாகவும் அமையட்டும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவரும் இதை செய்யுங்க. நம்பிக்கையும் இல்லை விருப்பம் இல்லைன்னா செய்யாம விட்டுருங்க. யாரும் உங்களை கட்டாயப்படுத்த போறது கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் தான் செய்யணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதனால ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒரு வருஷத்துக்குமான பிரச்சனைகள் இல்லாமல் தீர்த்துக்க போதுன்னா அதை செய்வதில் தவறுகள் என்பது இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு நீ செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுமையான மனசும் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.